ஹாய் ஹலோ வீவர்ஸ், வணக்கம். நான் உங்கள் bagabala பேசுகிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு ஒயிட் தக்காளி ரைஸும், அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு வேணும்னு திடீர்னு சொல்லிட்டாரு. வீட்டில் வேறு ஒன்றுமே இல்லை. திடீர்னு சரி ரெண்டு முட்டை இருந்துச்சு, அதை போட்டு செய்யலாம்னு சொல்லி நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் எப்படி செய்வேன் முட்டை பொரியல்னு உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். கொஞ்சம் வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் கடுகு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உடச்ச உளுந்தம் பருப்பு, வெள்ளை உளுந்தம் பருப்பு இருக்குது இல்லைங்களா, அதை தான் நான் சேர்ப்பேன். அதை சேர்க்கும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு சாப்பிட்டு மென்று சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டுக்கு அது நல்லாயிருக்கும், இந்த கடுகு கூட சேர்ந்து சாப்பிடும்போது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சு கொத்தமல்லி கருவேப்பிலை இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு நான் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயத்துக்கு சேர்த்து போகிறேன். ஒரு 1.5 பெரிய வெங்காயம் நான் நறுக்கி வச்சுருக்கேன். அதை இப்போது 2 முட்டைக்கு நான் 1.5 போடுறேன். ஏன்னா முட்டை 2 இருக்கிறனால கொஞ்சம் தொட்டுக்கிறதுக்கு நாங்கள் நானும் பாப்பா அவர் இருக்கிறனால பத்தாது. அதனால கொஞ்சம் வெங்காயம் ஜாஸ்தியாக சேர்த்துட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நல்லா வதக்கி விட போகிறோம். நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விடணும். நல்லா வதங்கணும். இப்போ ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா ஹாஃப் தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போது நம்ம நறுக்கி வச்சுக்கிற கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை இதையெல்லாம் சேர்த்துக்க போகிறோம். இப்போ சேர்த்து நல்லா வதக்கி விடணும். நல்லா வதக்கி விட்டு போட்டு அப்புறம் நம்ம நறுக்கி வச்சுக்கிற ஒரு அரை தக்காளி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுப்போம். தக்காளி எதுக்கு போடுறோன்னா வியூவர்ஸ், நம்ம அந்த தக்காளி வந்து புளிப்பு டேஸ்ட் கொடுக்கும். லைட்டான ஒரு புளிப்பு டேஸ்ட் இருக்கும்போது நமக்கு முட்டையோடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் அந்த தக்காளி நான் சேர்ப்பேன். நீங்கள் எப்படி சொல்கிறீங்க செய்கிறீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. அதுக்கப்புறம் நான் தூள் சேர்க்குறேன். கரம் மசாலா, மல்லிப்பொடி கொஞ்சம், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்க போகிறேன். மஞ்சத்தூள் எடுத்து கொஞ்சம் ஒரு அளவாக போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டுட்டு ஒரு கிளறு கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் 2 முட்டையும் உடச்சி ஊற்றிட்டேன். கொஞ்சம் அடுப்பில் அப்படியே இருக்கட்டும். ஏன்னா உடச்சி ஊற்றுனோடனே முட்டை காரணமாக்கும் அந்த முட்டை வந்து ரொம்ப இதாகி போயிடும், ரொம்ப இத்துணூண்டு தூள் தூளாகி போயிடும். கொஞ்சம் நம்ம வேக விட்டு அடியில் அதுக்கப்புறம் கிண்டி கொடுத்தோம்னா முட்டை வந்து கொஞ்சம் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, இந்த மாதிரி வரும், இந்த ஸ்டேஜில் வந்துடும்.
இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் செய்கிறப்போ இவ்வளோ அழகாக நம்மளுக்கு முட்டை பொரியல் கிடச்சிரும்.
நம்ம நல்லா வதக்கி விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சுவையான முட்டை பொரியல் ரெடி ஆயிருச்சு.
இது சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த முட்டையில் இருக்கிற கவுச்சி இதெல்லாம் எதுவும் வராது.
இது நம்ம தக்காளி சாப்பாட்டுக்கு இந்த முட்டை பொரியலை தொட்டு சாப்பிடும்போது இந்த தூளெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது இன்னுமே நல்லாயிருக்கும்.
சில பேர் கவுச்சி அடிக்கிறதுனாலவே இந்த முட்டை பொரியலை குடிக்க மாட்டாங்க.
முட்டை வந்து சேர்க்காதவங்க கூட இதை சேர்த்துக்குவாங்க.
அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள்.
ஏன்னா அந்த நம்ம சேர்த்துருக்குறீங்களா ஆல்ரெடி தக்காளி அந்த இதெல்லாம், தூளுகள்லாம் போட்டிருக்கோம்.
சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்ட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேணால் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
அதனால வந்து அந்த கவுச்சி வாசத்தை எடுத்துரும், நல்லாவும் இருக்கும்.
ஆல்ரெடி நீங்கள் இப்படி தான் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா விட்டுடுங்க. செய்யாதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் இப்படி தான் செய்வேன் எங்கள் வீட்டில்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் friends.
எங்கள் வீட்டுக்காரருக்கு ரொம்ப பிடிக்கும்.
Okay, thank you friends.
என் குழந்தையும் விரும்பி சாப்பிடுவா. இந்தா சுட சுடையாக நம்மளுக்கு தக்காளி சாப்பாடு, முட்டை பொரியல், அப்புறம் நேற்று முந்தா நேற்று வச்சு சிக்கன் குழம்பு கொஞ்சம் இருந்துச்சு, அது சூடு பண்ணி வச்சுருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.